என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம சண்டே ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் மீன் குழம்புங்க. மீன் குழம்பு தான் எப்படி வைக்க போகிறோம் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். மீன் குழம்புக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம் ஒரு நூற்றம்பது வெங்காயம், தக்காளி பழம் ஒரு கால் கிலோ தக்காளி பழம், எண்ணெய், வெந்தயம், மிளகாத்தூள், உப்பு, நவீன் மீன் பொடின்னு சொல்லிட்டு கடையில் குழம்பு தூள் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. மீன் ஒரு ஒரு கிலோ, புளித்தண்ணி எல்லாமே எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். புளியெல்லாம் எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். மீன் குழம்புக்கு தேவையான பொருள் என்னென்னவோ அதை எல்லாத்தையும் ஒரு இடத்துல எடுத்து செட் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
ம்.
வச்சுக்கிட்டு அதை ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நூ அந்த நூற்றம்பது கிராம் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, உரிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த உரிச்சு வச்ச வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்து வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வரட்டும். வதங்குது பாருங்க. மீன் குழம்புக்கு வந்து எப்பயுமே வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
போதும், பிட்டு பிட்டா தான் எடுக்கணும். ஒரேடியா எடு.
சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அதோட இந்த வெங்காயத்தோட தக்காளி பழத்தையும் போட்டு எப்படி வதக்கி நல்லா ட்ரையாக அந்த தண்ணி இல்லாமல் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த அதை வந்து என்ன செய்யணுன்னாக்கும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அடித்து கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வெங்காயம் தக்காளியை எடுத்து வச்சுட்டு எண்ணெய் சட்டியை வச்சு ஒரு நூற்றம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க.
அதுவும் இருக்கு. இதான் கரெக்டு.
நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வெந்தயம் போட்டு தாளிங்க. வெந்தயம் போட்டு தாளித்தோம்னாக்கும் நல்லா வாசமாக இருக்கும்.
போடு.
மீன் குழம்பு நல்லா கமகமன்னு நல்லா வாசமாக இருக்கும். நல்லா எண்ணெய் காயுது பாருங்கள். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அந்த வெந்தயத்தை போட்டு தாளிச்சுக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். வெந்தயம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டு வெங்காயம், நம்ம சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம்ல, அந்த வெங்காயத்தையும் இந்த வெந்தயத்தோடு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
அம்மா, எடுக்க முடியாதும்மா.
அந்த வெங்காயம் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் அந்த வெந்தயத்தோடு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா செவக்க நல்லா வதக்கிட்டு நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மிக்சியில் அடித்து வச்சுருக்க அந்த வெங்காயம் தக்காளி கொர கொரப்பாக அடித்து வச்சுருக்கோம்ல, அதையும் இந்த வெங்காயத்தோடு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. முதல்ல இந்த வெங்காயம் நல்லா செவந்து வதங்கட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரில் நம்ம அடித்து வச்சுருக்க அந்த வெங்காயம் தக்காளியை அதோட சேர்த்துருங்க. அதோட சேர்த்து அதையும் இந்த வெங்காயத்தோடையே நல்லா வதக்குங்க.
நல்லா வதக்குங்க. அந்த வெங்காயம் தக்காளி நல்லா கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த புளி தண்ணியை இதோட நம்ம சேர்த்து சேர்த்துடணும். சேர்த்துட்டு நம்ம குழம்பு மிளகாத்தூள், உப்பு, நம்ம மசாலா நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு மசாலாவை போட்டு நல்லா அந்த புளிக்கரைசலையும் ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீன் போடுறேன் பாருங்கள். அந்த மீனை வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும் மேலே, அந்தளவுக்கு நல்லா கொதிச்சு சுண்டிடணும் குழம்பு. சுண்டுனதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க அந்த மீனை எடுத்து போடுங்க. அந்த மீனை எடுத்து போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதுங்க. ஒரு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம சாப்பாட்டில் குழம்பு ஊற்றி மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், குழம்பு எவ்வளோ கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு குழம்பு எப்படி டேஸ்ட்டாக இருக்கா, எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், பார்க்கவே குழம்பு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதுங்க. ஓகே, சுவையான மீன் குழம்பு ரெடி. Thank you friends.